வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அன்பு நண்பன் கார்த்திக் ரேகாமன்ங்க. நமது அன்பு வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2026ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள்ங்க. இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த என்டையர் அந்த ஆண்டு வரைக்கும் உங்களுக்கு ஒட்டுமொத்த பலனை கொடுத்துருக்குங்க. அதாவது ஒரு ஆண்டு பலன் சொல்லுவோம், அதாவது வருட பலன் நம்ம சொல்லுவோம். ஒரு வருடத்திற்கு ஒட்டுமொத்தமான அந்த பலன்களையும் இந்த ஒரு வீடியோல கொடுத்துருக்காங்க. நம்ம வீடியோ ஒரு வீடியோ நீ முழுசா பாத்தீங்கன்னா இந்த 2026 எப்படி இருக்கும் முழுசா ஒரு கிளாரிஃபையா தெரிஞ்சிருங்க. ஏன் நான் சொல்றேன்னா ஒட்டுமொத்தமா ஒரு ஆண்டுக்கான பலனை கொடுத்துருக்கேங்க. இந்த வீடியோக்குள்ள என்னென்னலாம் சொல்லியிருக்கேன்னு வந்து பாத்தீங்கன்னா, வேலையில இருக்க உங்களுக்கு வேலையை பத்தி சொல்லியிருக்கேங்க. பதவி உயர்வு இருக்குமா, சம்பள உயர்வு இருக்குமா, ப்ரொமோஷன் இருக்குமா, இல்ல வேற புதிய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இந்த காலத்துல நீங்க தேடலாமா, இல்ல உங்களை தேடி வருமாங்கிறது வரைக்கும் இதுல இருக்குங்க. கணவன் மனைவி வாழ்க்கை ஒற்றுமை எப்படி இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள் வருமா வராதா, மாமனார் மாமியார் கூட உங்களுக்கு இணக்கமான சூழ்நிலை இருக்குமா இருக்காதா, இதெல்லாம் சொல்லியிருக்கோங்க. அதே மாதிரி படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பு எப்படி இருக்கும், படிப்பு நன்றாக இருக்குமா, படிக்கிறதுக்கான உதவிக்கரங்கள் எல்லாம் கிடைக்குமா, உதவிக்காரன்னா இப்ப சப்போர்ட்டிங் கிடைக்குமா படிக்கிறது. சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழ்மையில இருப்பாங்க, சப்போர்ட்டிங் இருக்காது. ஸோ அது மாதிரி சப்போர்ட்டிங் இருக்குமா இருக்காதா, வெளிநாடு போயிட்டு படிக்கலாமா, படிக்கிறதுக்கு வாய்ப்புகள் வருமாங்கிறது வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கேன். கடன் அடையுமா அடையாது, பாதி பேர் கடன்ல இருப்பாங்க. இந்த ஆண்டாச்சு கடன் அடையுமா அடையான்னு பல பேர் இறைவன்ட்ட வேண்டிக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஆண்டுல கடன் அடையுமா அடையாத, கடன் நீங்குமா நீங்காதா. அதே மாதிரி வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ல லாபம் கிடைக்குமா கிடைக்கும். அதாவது பாத்தீங்கன்னா படிக்கின்ற மாணவர்கள், சீனியர் சிட்டிசன், இல்லத்தரசிகள், அதே மாதிரி நமக்கு உடல்நிலை எப்படி இருக்கும் அது வரைக்கும் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ முழுமையா பாருங்க, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ மிடில் எக்கச்சக்கமான உங்களுக்கு முக்கியமான பலன்கள் இருக்குங்க. அதே மாதிரி வீடியோவோட இறுதியிலையும் முக்கியமான பலன்கள், நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய ஆலயங்கள், இந்த காலகட்டத்துல எப்படி வழிபாடுகள் செய்யலாம், எந்தெந்த இடத்துக்கெல்லாம் போயிட்டு இறைவன் தரிசனம் செஞ்சுட்டு வரலாம் தெளிவா நம்ம சொல்லியிருக்கோங்க. ஆகையினால இந்த வீடியோவை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ண லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம அந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா 98.9 விழுக்காடு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க வீடியோ கண்டினியூ பண்ணுங்க. இல்லது முதல் முறை எப்ப வீடியோஸ் பாக்குறீங்கன்னா உங்களோட விலை மதிப்புல பொண்ணான சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி கொடுங்க. கூடவே பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் தரக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்குங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ அவங்களும் பார்த்து வாழ்க்கையில முன்னேறட்டுங்க. 2026ஆம் ஆண்டு மீன ராசி புத்தாண்டு ராசி பலன்கள் எப்படின்னு பார்க்கலாம். 2026 மீன ராசி புத்தாண்டு ராசி. குரு பகவான் அஞ்சாம் இடத்துக்கு வர்றாங்க. குரு பகவான் உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல வந்து உச்சமாக போறார். மீன ராசிக்கு இருக்கிற 12 ராசிகள்லயே மிக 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 அருமையான பலன்கள்னு சொன்னா இந்த மீன ராசிக்காரங்களுக்கு மட்டும்தாங்க. ஏன்னா மிக மிக அருமை.
சூப்பரான பீரியட், சூப்பரான பீரியட்னு சொல்லக்கூடிய அமைப்பு. ஏன்னா லக்னாதிபதி ராசியாதிபதி வந்து 5ஆம் இடத்துல பஞ்சமஸ்தானத்துல சந்திரோட வீட்டுல உச்சமாக போற அருமையான கால நேரங்கள் உங்களுக்கு மட்டுமே அருமையான நேரம் இந்த மீன ராசிக்காரங்களுக்கு மட்டுமே இந்த 2026 நிகழப்போகுது. இந்த 2026 இப்ப கரண்ட்ல எப்படி சார் இருக்கு? இந்த 2026 இந்த ராசி பலன் முன்னாடி கரண்ட்ல எப்படி சார் இருக்குன்னா, அதாவது ஜென்ம சனியில இருந்துகிட்டு இருக்கீங்க, ஜென்ம சனியில இருந்துகிட்டு இருக்கீங்க, மனசுக்குள்ள ஒரு பயம். இப்போ நடப்புல இந்த 2026 புத்தாண்டு பலன் போறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குன்னா, மீனராசி மனசுக்குள்ள ஒரு பயம், சம்பந்தம் இல்லாத பயம். ரோட்ல போயிட்டு இருக்கோம், ஒரு பைக் கிராஸ் பண்ணா கடவுளே கடவுளே இந்த பைக்ல போனா நல்லா இருக்கணும், அவன் பைக்கு நல்லா சேஃபா போகணும், அவன் மெதுவா போகணும், நம்ம அவனுக்காக ப்ரே பண்ணோம், நம்மளை விட்டுருவோம். வீட்டுல வந்து பார்த்தா கடவுள் நம்மள அப்படியே அருமையா தாங்கி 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 பத்திரமா பாத்துக்கிட்டு இருப்பார், அவ்வளவு கேர் எடுத்து பாத்துக்கிட்டு இருப்பார். அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. பக்கத்து வீட்டுக்காரங்க பார்த்தா பொண்டாட்டிய வந்து லைட்டா தான் பாத்துப்பான், அவர் எப்படி பாத்துக்கிறாரு பாருங்க, அவர் மாதிரி இருக்கணுங்க. இப்போ சொல்லலாம், 10 வருஷமா உனக்கு கல்யாணம் பண்ணி 10 வருஷம் கண் கலங்காம உன்னை பத்திரமா பாத்துக்கணும், நான் உனக்கு கண்ணுக்கு தெரியலையாமா? அதே மாதிரிதான். ஏன்னா வந்து மீனராசிக்காரங்க குழந்தைங்க அப்படிதான், அந்த அப்பாவே அம்மாவே மீனராசினா அவ்வளவு கேர் அந்த புள்ள பாத்துக்கும். என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த புள்ளைய விட்டுருவாங்க, பக்கத்து வீட்டு புள்ள எப்படி அம்மாவை பாத்துக்குது பார்ப்பா, பக்கத்து வீட்டு புள்ள எப்படி பேரண்ட்ஸை பாத்துக்குது பார்ப்பா. அப்போ தன்னையும் தன் குடும்பத்தையும் விட்டுட்டு மத்தவங்களை பத்தியே என் தனித்தினமும் பேசக்கூடியவங்க. அதே மாதிரி வாழ்க்கையில என்னைக்கோ ஒரு காலகட்டத்துல ஒரு நிகழ்ச்சி சம்பவம் நடந்திருக்கலாம், அந்த சம்பவத்தை பத்தியே வாழ்நாள் முழுக்க பேசிட்டு இருப்பாங்க. நீ 4 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி பேசின, நீ 4 வருஷம் முன்னாடி இப்படி நீ பண்ண, நீ 5 வருஷத்துக்கு முன்னாடி இப்படி பண்ண, என்னைக்கோ நடந்த ஒரு நிகழ்ச்சியை விடாம அதை அப்படியே பிடிச்சி அப்படியே பேசிக்கிட்டே இருப்பாங்க. இப்ப நடப்புல என்ன நடக்குது ஏதுன்னா தெரியாது. ஏன்னா இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த சனி பகவான். சனிங்கிறது பழமையை குறிக்கக்கூடிய கிரகம் சனி, பழசு. அப்ப என்றைக்கோ நடந்ததை விட்டு மீள முடியாம இருக்கீங்க இல்லையா? அவங்க எல்லாருக்குமே ஜூன் மாசத்துக்கு அப்புறம் சூப்பரா இருக்கு போறீங்க. ஜூன் மாசத்துக்கு அப்புறம் சூப்பரா இருக்க போறீங்க. இப்போ நல்லாதான் இருக்கீங்க. ஏன்னா வந்து பாருங்க, சனி வந்து உங்க ராசி மேலே அமர்ந்தா கூட உட்கார்ந்து இருக்கிறது பார்த்தா குருவோட வீடு. ஏன்னா வந்து பாருங்க, 12ஆம் இடத்த அதிபதி லாபாதிபதி, லாபாதிபதி 11ஆம் இடத்த அதிபதி சனி. இவர் லக்னத்தை உட்காரும் போது வந்து பாத்தீங்கன்னா கையில காசு இருக்குங்க. எது எப்படியோ கையிலையும் அக்கௌண்ட்லையும் 10 ரூபாயாச்சும் காசு இருக்கும், இல்லாம இருக்காது. கடந்த சில நாட்களாக, கடந்த சில மாதங்களாக இந்த மீன ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி காலகட்டமாகவே இருந்தாலும் கூட கடந்த சில மாதங்களாக உங்களுக்கு அக்கௌண்ட்ல எப்ப இவர் வந்து ஜென்ம சனியா வந்து அமர்ந்தாரோ அன்னையில இருந்து கையில காசு. விரயசனியா இருக்கும்போது எல்லாத்தையும் இழந்திருப்பான், வீடு மன எக்கச்சக்கமா இழந்திருப்பான். பிரச்சனை, கணவர் கூட பிரச்சனை, கூட பிறந்தவங்க கூட பிரச்சனை, ஏன்டா இருக்கும் தெரியல, இருப்புமா வாழுமா, எல்லாத்தையும் தாண்டி இப்ப கொஞ்சம் ஓகேங்க மாதிரி இருக்கு. ஆனா மனசுக்குள்ள பயம் இருக்கு.
புரியுதுங்களா? இந்த பயம் நீங்கக்கூடிய காலமாக இருக்கு. வாழ்க்கையில அருமையான பொன்னான காலமா இருக்கு. ஜூன் மாதத்துக்கு பிறகு இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, சொத்து சுகம் சகலமும் வந்து சேரும். இது எப்படி நம்ம தெளிவா பார்ப்போம். முதல்ல குரு லக்னாதிபதி ராசியாதிபதி, அதாவது வந்து குருங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இருக்கிற நவ கிரகத்திலே மிக மிக சுபர், யாருக்கும் கெடுதல் நினைக்காத நல்ல ஒரு கிரகம்னா குரு பகவான். குரு பகவான் வந்து பார்த்தா உங்களுக்கு ராசி மேலேயே உங்களுக்கு சஞ்சாரம் பண்றதா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசின்னு சொல்லும். இந்த குருவுடைய வீட்டுல சந்திரனா ராசி, சந்திரன் தன் வீட்டுல இங்க வர்றார். அப்போ சந்திரனோட வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா குரு உட்கார். சந்திரன் எங்க இருக்கோ அந்த தான் ராசிங்களா? சோ அப்போ இந்த ராசிக்கு அதிபதி குரு இல்லைங்களா? அப்ப சந்திரன் இங்க குரு, இவரோட வீட்டுல அவர், அவரோட வீட்டுல இவர். குரு சந்திர யோகமா ரியாக்ட் ஆகும். ஒரு வகையில கோச்சாதனை எடுத்து பார்க்கும் இது வந்து பார்த்தா உங்களுக்கு பரிவர்த்தனை யோகமாக கூட வருவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகம். ஏன்னா வந்து இவரோட வீட்டுல இவர், இவரோட வீட்டுல இவர். சோ கிரகங்கள் தங்கள் வீட்டுக்குள் தங்களே வந்து இடமாறி கொள்ளும். புரியுதுங்களா? இவரோட வீட்டுக்கு அவருக்கு, அவர் வீட்டுக்கு. சோ அப்போ எப்படி சார் இருக்குன்னா பூர்வீக சொத்துக்கள் வரப்போகுதுங்க. பூர்வீக சொத்துக்கள் வரப்போ போகுதுங்க. குழந்தைகள் வகையில ஆதாயம் வரப்போ போகுது. இந்த காலத்துல எப்படி சொன்னா குழந்தை இல்லைன்னு இருக்கு, அனைவருக்குமே குழந்தை இருக்கும். அதுவும் குறிப்பாக ஆண் குழந்தையாக இருப்பதற்கு 98% வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குருங்கிறது ஆண் கிரகம், ஆண் கிரகம் பஞ்சம சான்ற புத்திர சான்ற அமரும் போது குரு பிளஸ் வந்து சந்திரன் பிளஸ் இங்க வந்து சனி, இவர்கள்லாம் ஒரே காம்பினேஷன்ல வரும்போது ஆண் குழந்தையா இருக்கும். எப்படின்னா வந்து இவர் கர்ம காரணம் இல்லைங்களா, உங்களுடைய முன்னோர்கள் வந்து உங்க வயிற்றுல பிறப்பாங்கன்னு சொல்லலாம். உங்க முன்னோர்கள் வந்து உங்களுடைய வயிற்றுல பிறப்பாங்க. முழு தெய்வ அனுகூலம் பொருந்திய அந்த குழந்தையாக இருக்கும்னு சொல்லக்கூடிய யாரெல்லாம் குழந்தைய காத்துக்கிட்டு இருக்கு நல்ல காலம் வருங்க. இந்த நல்ல காலத்துல வந்து பாத்தீங்கன்னா வர்றது ஆண் குழந்தை இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதே சமயத்துல உங்களுடைய இறைவன் ஆசியோட உங்களுடைய முன்னோர்களுடைய அந்த சந்ததிங்கிறதை விட முன்னோர்களே உங்களுக்கு குழந்தையா பிறக்க போறாங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ப்புகள் மிக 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 அதிகம். சோ இந்த காலகட்டம் மிக முக்கியமான காலகட்டமா இருக்குங்க. அதே மாதிரி குரு 5 கடகத்துல குரு ஹோட்டல் பிசினஸ் பண்றவங்க, அதே மாதிரி நீரை வச்சு தண்ணி வச்சு பிசினஸ் பண்றவங்க, ஆலயத்து வழிபாட்டுக்கு தேவையான பொருட்கள் விற்கிறவங்க, அதே மாதிரி மடாதிபதிகள், இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த காலத்துல செழிப்புற்று வாழக்கூடிய காலமா இருக்கும். சோ அதே மாதிரி வந்து பாருங்க, குருவுடைய பார்வைகள் எடுத்து பார்க்கும்போது 5, 7, 9 குருவோட பார்வை. குருவுடைய அந்த 5ஆம் இடத்து பார்வைங்கிறது உங்களுக்கு 9ஆம் இடத்துல வருதுங்க. உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்கும்போது அதிர்ஷ்டம், எதுக்குமே லாயக்கு இல்லை, எதுக்குமே தகுதி இல்லை, நீங்களே உங்க தாழ்வு குறைவா சொல்லுவாங்க இல்லைங்களா, தாழ்ப்புணர்ச்சி, அது மாதிரி நீங்க வந்து தங்களை தானே தாழ்வா நினைச்சிருந்தால் கூட இந்த காலகட்டம் உங்களுக்கு மிக மிக உன்னதமான காலகட்டமா இருக்குங்க. அதே ஏன் உன்னதமான சொல்றது இந்த காலத்துல முன்னேற்றம் வரும்.
எப்படிதான் வருதுன்னு தெரியாது, ஆனா முன்னேற்றம் உண்டு. யோக பாக்கியம் உயர போகுதுங்க. நல்லா காசு பணங்கள் கையில சேர போகுதுங்க. பதவி, உத்தியோகம், உயர்வு, சம்பள உயர்வு அனைத்தும் வரப்போகுதுங்க. 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் இல்லைங்களா? தகப்பனாருக்கு வந்து பாத்தீங்கன்னா யோகத்தை கொடுக்கும். தகப்பன் அப்பா, 9ஆம் இடம் அப்பா, வேற யாருமே இல்லை, உங்களுடைய அப்பா தகப்பன், தகப்பன் தகப்பனாதி வர்க்கம், இந்த மூலியமா நல்ல முன்னேற்றம். குல தெய்வத்தையும் இந்த இடம் குறிக்கும். அப்ப குல தெய்வத்துக்கும் நீங்க சென்று வழிபாடு பண்ற வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வ ஆலயத்துல மகிழ்ச்சியா வழிபாடு பண்றது. குலதெய்வ ஆலயத்துல போய் கண்ணீர் மல்க வந்து வேண்டது ஒரு பக்கம் இருந்தாலும், குலதெய்வ ஆலயத்துல போயிட்டு வந்து இந்த கார்டு எப்படி கொடுக்கணும் வந்து குலதெய்வ சந்தோஷமா, அம்மா தாயே நான் உன்கிட்ட வேண்டி இருந்தேன்ப்பா, நீ எனக்கு நீ செஞ்சிட்ட, நான் உன்கிட்ட வேண்டியதை நீ செஞ்சிட்ட, மன நிறைவோட சந்தோஷமா நம்ம வழிபாடு. அதுதான் நல்ல காலம் கெட்ட காலம். கெட்ட காலம் என்ன பண்ணுவோம், அப்படியே கண்ணீர் மூலம் அம்மா என்னை காப்பாத்தும் சந்தோஷமா என்ன சொல்லுவோம், போயிட்டு நல்ல இடத்துல போயிட்டு கடவுளே நீ எனக்கு செஞ்சிட்ட நான் நல்லா இருக்கேன், அப்ப நல்லா இருக்கேன்னு கடவுளை வழிபாடு பண்ணி கடவுளால் அன்னதானம் போடக்கூடிய காலமா இருக்குங்க. சோ அதே மாதிரி வந்து குரு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அசிங்கம் அவமானம் எல்லாம் நீங்க போகுது. அதே மாதிரி குரு 11ஆம் இடத்தை பார்க்கிறார். மூத்த சகோதரம் பெரியோர்களுக்கு ஆதாயம் சொல்லலாம். மூத்த சொன்ன அண்ணன் இருக்காரு, அக்கா இருக்காரு, நல்லது நடக்கும் அவங்களுக்கு. அவங்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் சுப காரியங்கள் கண்டிப்பா நடக்கும். அதே மாதிரி வந்து மூத்தோர் தாத்தா பாட்டி சித்தப்பா பெரியப்பா அவங்களுக்கும் நல்லது நடக்க போகுதுங்க. சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. பண ஆதாயம் கிடைக்க போகுதுங்க. அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்க போகுது. அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். மூத்தோர்கள் வந்து உங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய நேரமா இருக்கும் இந்த காலகட்டத்துல. சோ அதே மாதிரி குருவுடைய பார்வை உங்களுடைய ராசி லக்னத்தின் மேலே விழுறாங்க. ஹை டாப் இந்த இடத்துல, புரியுதுங்களா? தன் வீட்டை தானே பார்க்கும்போது உங்களுடைய ராசி லக்னம் இங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து வலுவாகுது. ராசி லக்னம் ஆட்டோமேட்டிக்கா வலு, நீங்க வலுவாயிடுவீங்க. தனக்கார குருங்க பணமழை தங்கமழை பொழிங்க. வேணா இன்னும் எழுதி வேணா வச்சு. இப்ப நிலவரம் எப்படி இருக்கு? ஜூன் மாதமும் நிலைமை எப்படி இருக்கும்? ஜூன் மாசம் அப்புறம் டாப்பா வர போறீங்க. ஜூன் மாசம் அப்புறம் குரு வந்து 5ஆம் இடத்துக்கு வந்துறாரு. இப்ப என் குரு 4 தான் இருக்காங்க. பாதி பேர் வீடு கட்டியிருப்பாங்க, வீடு வாங்கியிருப்பாங்க நடப்புல. ஜூன் மாதம் வரைக்கும் வீடு வாங்குற யோகம், வீடு கட்டுற யோகம், நிலம் வாங்குற யோகம் எல்லாமே இருக்கும். ஜூன் மாசம் அப்புறம் பூர்வீக சொத்துக்கள் வாங்குறது, பூர்வீக இடத்துல போய் வீடு கட்டுறது, புரியல, பூர்வீக இடத்துல வீடு கட்டி நல்லா மேல டாப்பா வர்றது, இந்த மாதிரி அனைத்துமே சகல சௌபாக்கியம் ஜூன் மாதத்துக்கு பிறகு கிடைக்க போகுது. அதே மாதிரி இப்ப நடப்புலையும் பாத்தீங்கன்னா வண்டி வாகனம் வீடு வாங்குறது ஆதாயம் சகல சௌபாக்கியம் இருக்கு, கவலையே படாது. ஆக மொத்தத்துல இந்த குரு பயிற்சி 2026 எப்படி சார் மீனராசிக்கு இருக்குன்னா, ஜென்ம சனியை தூக்கி ஓரங்கட்டுங்க. ஜென்ம சனியை தூக்கி ஓரங்கட்டிடுங்க. ஜூன் மாசப்ப ஜென்ம சனியால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஜென்ம சனியை குரு பார்த்துருவார். உச்சமான குரு அங்க பார்க்கும்போது சனியால ஒண்ணும் பண்ண முடியாது. Super time. June மாசப்ப ஜாப் தேடுறீங்களா? தேடுங்க, சூப்பரா இருப்பீங்க. எல்லாத்தையும் பிளான் பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையாருங்கிற மாதிரி முயற்சி பண்ண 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 முன்னேறி போயிட்டே இருப்பீங்க. தடைகள் வரதான் செய்யும். நம்ம முன்னேற முயற்சி போட்டா 4 பேர் வந்து எதுக்குப்பா முயற்சி பண்ற, இதெல்லாம் நடக்குமாப்பா, அதெல்லாம் ஓரங்கட்டுங்க.
அருமையான நேரமா இருக்கு. ராகு கேது விட 12ல 12 6 உபஜயஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேது பகவான் உட்காருங்க. உபஜயஸ்தானம் 6 3 6 எல்லாம் உபஜயஸ்தானம் 3 6 10 போலாம். இங்கே கேது ஜெயிச்சிருங்க, கவலையே வேண்டாம், அடிச்சு தூக்கி போட்டு ஜம்முன்னு வந்துருங்க. மீனராசிக்கும் அருமை அருமை அருமை. இல்லத்தரசிகள் எப்படி சார்னா, இல்லத்தரசியை எடுத்து பார்க்கும்போது அதாவது வந்து குழந்தைக்காக காத்திருக்க இல்லத்தரசி தாய்மார்கள் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியத்தை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. குரு வழிபாடு வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து அன்னை பராசக்தியோட வழிபாடு வச்சுக்கோங்க. அன்னை பராசக்தின்னா நம்ம ஆதி பராசக்தியோட வழிபாடுகள் வச்சுக்கோங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஆண் பிள்ளைகள் பிறப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்கள் குழந்தையா பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் வரும். ஜூன் மாதம் வரையில் உடம்பு கொஞ்சம் டயர்டா தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஜூன் மாதத்துக்கு பிறகு உடம்பு நல்லா இருக்கும். தூக்கம் இல்லாம இருப்பீங்க பாதி பேர். உடல்ல மன கஷ்டங்கள் இருக்கும். உடல்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து உடல்ல வந்து சோறுகள் இருக்கும், நோய் நொடிகள் இருக்கும். இது எல்லாமே ஜூன் மாதத்துக்கு பிறகு படிப்படியா மாறிடும். ஏன்னா இப்ப குரு ஆல்ரெடி நடப்புல வைக்கிறது உட்காந்துருக்காரு இல்லைங்களா? சோ அந்த நடப்புல வக்கரத்துல இருக்கும்போது வந்து பாருங்க உங்களுக்கு வந்து இந்த உடல்ல நோய் நொடிகள் கண்டிப்பா இருக்கும். இன்ஃபெக்ஷன் சம்பந்தமான பிரச்சனைகள், தொண்டையில இருமல் சம்பந்தமான பிரச்சனைகள், காஃப் வர்றது, சளி பிடிக்கிறது, காய்ச்சல் அடிக்கிறது, கால் வலி, கை வலி, முட்டி வலி, முதுகு வலிகள், புரியுதுங்களா? செரிமான கோளாறுகள் கூட வருவதற்கு கூட வாய்ப்புகள்லாம் உண்டு. இது எல்லாமே மாறக்கூடிய காலம், கவலை வேண்டாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாமே மாறிடும். உங்களுக்கு முன்னேற்றமா இருக்கும். ஜாப் ட்ரை பண்ற நீங்க ட்ரை பண்ணலாம், இல்லத்தரசிகள் நீங்க அதே மாதிரி புதிய வேலைக்கு ட்ரை பண்ணலாம், பார்ட் டைம் ஜாப்க்கு ட்ரை பண்ண நல்ல ஒரு முன்னேற்றமாக இருக்கும். நல்ல காலமாக தான் இருக்கு. எல்லாருமே ஜூன் மாதத்துக்கு அப்புறம் குடும்பம் எல்லாரும் உங்களை பாராட்டுவாங்க, பேர் புகழ்கள் உயரும். உங்கள் குடும்பத்தை பத்தி நிறைய யோசிங்க. உங்க குடும்பத்தை யாரெல்லாம் உங்களுக்கு எப்படி சப்போர்ட் வேணும்னு நல்லா யோசிங்க. கணவர் மாமியார்லாம் எப்படி இருக்கான்னு யோசிங்க. ஏன்னா எப்பவுமே மைண்டுக்கு அடுத்தவங்களை பத்தி யோசிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை ஓரங்கட்டு உங்க குடும்பம் உங்களை பத்தி கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிங்க. படிக்கிற மாணவர்களுக்கு படிப்பு நல்லா இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்றது, படிக்கிற மாணவர்கள் படிப்பு நல்லா இருக்கும். சில நேரங்கள்ல குழப்பங்கள் வரும். சில நேரங்கள்ல நமக்கு குழம்புற மாதிரி குழப்பங்களை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உடல்ல வந்து வெப்பம் சம்பந்தமான நோய்கள் வருவதற்கும், அதே மாதிரி படிப்புல வந்து கான்சென்ட்ரேஷன் குறைவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. நீங்க தான் கான்சென்ட்ரேஷன் வளர்த்துக்கணும். இந்த இடத்துல நரசிம்மர் வழிபாடுகள் வச்சுக்கோ. படிக்கின்ற மாணவர்கள் நரசிம்ம வழிபாடு சனிக்கிழமை வச்சு நீங்க படிக்க பாருங்க, நிச்சயமா முன்னேற்றம் உண்டு. அதே மாதிரி வந்து சீனியர் சிட்டிசனை எடுத்து பார்க்கும்போது நல்ல நேரமா தாங்க இருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, தப்பு இல்லை. ஜூன் மாசத்துக்கு பிறகு நீங்க பண்ணலாம், நல்லா இருக்கும். ஆனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு முன்னாடி ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சுக்கோங்க. இங்கேயும் சறுக்கல் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சனி ஜென்ம சனி ராசி மேல உட்கார்ந்துருக்கார், நம்ப வச்சு நம்மள அதில் பாதாத தள்ளுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு, கவனம். சோ அதே மாதிரி வேலை உங்களுக்கு வந்து வேலையில வேலை சேஞ்சஸ் வரும், வேலை சேஞ்சஸ் வரும், வேலையில ஒரு மாற்றம் வரும். எதிர்பாருங்க, நல்ல ஒரு மாற்றமா இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய பாக்கியதை உயரும், சம்பளம் உயர்வு வாய்ப்புகள் உண்டு. ரெகனைசேஷன் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. இருக்கிற இடத்துலயே ரெகனைசேஷன் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி புதிய வேலைக்கு நீங்க ட்ரை பண்ணலாம், உங்களுக்கு புதிய வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தை எடுத்து பார்க்கும்போது உடல்ல இன்ஃபெக்ஷன் ஆகுறதுக்கும், அதே மாதிரி உடல்ல இந்த மாதிரி நமக்கு வந்து சத்து குறைபாடுகள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நடப்பு பீரியட்ல இந்த பிரச்சனைகள் மாறும்.
ரத்த சம்பந்தமா நோய்கள் இருக்கீங்களா, அனிமிக்கா இருக்கீங்களா, குரு பயிற்சி போது அனிமிக் எல்லாமே மாறிடும். புரிதாலே? உடல்ல வந்து இன்ஃபெக்ஷன் ஆகியிருக்கா, உடல்ல வந்து பாத்தீங்கன்னா ஜவ்வு ப்ராப்ளம் இருக்கு, மூட்டு ப்ராப்ளம் இருக்கு, காலில் வலிகள் இருக்கு, காலில் குடைச்சல்கள் இருக்குன்னா இது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜூன் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு குரு பயிற்சி எல்லாமே மாறும். புரிதலே? அது வரையில் உடல் நலத்துல கவனமா இருந்துக்கோங்க. புரியுதுங்களா? இரவு நேர பயணத்தை தவிர்த்துக்கோங்க. வண்டி வாகனங்கள்ல மித வேகத்துல போங்க. வண்டி வாகனங்கள்ல கவனமா இருக்கு. எந்த வாகனத்துல போனாலும் சரி உங்களுடைய சேஃப்டியை நீங்க பார்த்துக்கோங்க. சரி சார், இதுல நான் என்ன சொல்ல வழிபாடுகள் நான் பண்ணலாம். உங்க நான் சொல்லக்கூடிய வழிபாடுகள்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வந்து ஹனுமன் வழிபாடு வச்சு, ஹனுமன் வழிபாடு ராமர் ஆலயத்துல கூடிய அனுமனா இருக்கிறது ரொம்ப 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 நல்லதுங்க. ராமர் ஆலய அனுமன் வழிபாடுகள் வச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த பிரதி வார வெள்ளிக்கிழமைகள்ல வந்து பாத்தீங்கன்னா துர்க்கைம்மன் ஆலயத்துக்கு ஃப்ரீக்குவன்சியா போயிட்டு துர்க்கைம்மன் ஆலயத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா எலுமிச்சம்பழ தீபம் போடலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து நீங்க வந்து நெய் தீபம் போட்டு கூட வழிபாடு. அது ரெண்டு எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும் நீங்க பண்ணிக்கோங்க. ஒரு முறை என்ன பண்ணுன்னா திருவண்ணாமலை போயிட்டு அந்த சிவனுடைய கிரிவலம், திருவண்ணாமலை சிவன் கிரிவலம் ஒரு முறை பண்றது ரொம்ப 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 நல்லது. அதே மாதிரி திங்களூர் வந்து சந்திர பகவானே ஒரு முறை நீங்க வழிபாடு பண்ணலாம். கும்பகோணத்தை அடுத்து திங்களூர் இருக்கும். இந்த திங்களூர்ல வந்து சந்திர பகவான் வழிபாடு உங்களுக்கு மிக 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 முன்னேற்றத்தை கொடுக்குங்க. நம்ம தொடர்ந்து நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் லிங்க் ஷேர் பண்ணுங்க. நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அன்பு நண்பன் கார்த்திக் ரகுராமன். அதே மாதிரி உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்தேன், நம்பர் நீங்க கான்டாக்ட் பண்ணி எப்ப வேணா அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இது வரைக்கும் பார்த்து போனா பொதுவான ராசி பலன். இந்த பொதுவான ராசி பலன் எப்படி உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும் பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு ஜாதகருக்கும் பாத்தீங்கன்னா லக்னம் உண்டு. இந்த லக்னத்துக்கும் ராசிக்கும் சேர்த்து நீங்க பாருங்க. சார் நான் வந்து இப்ப வந்து மேச ராசியா இருக்கேன் சார், நான் மேச ராசி பாத்துட்டீங்களா சார், லக்னம் மே லக்னம் சார். அப்ப மேச ராசி பிளஸ் மே லக்னம் ரெண்டுத்தையும் நீங்க சேர்த்து பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அப்போ உங்களோட லக்னம் என்னன்னு முதல்ல பாருங்க. உங்க லக்னம் வீடியோ நீங்க சேர்த்து பார்த்துக்கோங்க, புரியுதுங்களா? அடுத்து இந்த ராசி பலன்கிறது வந்து பாத்தீங்கன்னா எதை அடிப்படையில உங்களுக்கு இயங்கும்னு வந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஜாதகருக்கும் லக்னம் இருக்கு பாத்தீங்களா, லேண்ட் போட்டுருவாங்க ஜாதகம். இந்த லக்னத்தை முதன்மையா கொண்டு வந்து பாத்தீங்கன்னா 12 பாவங்கள் இருக்கும். இந்த 12 பாவங்களையும் நவ கிரகங்கள் அமர்ந்திருக்கும். இந்த அமர்ந்திருக்கக்கூடிய நவகிரகங்கள் லக்ன அடிப்படையில தசா புத்திகளாக உங்களுக்கு செயல்படும். ஒவ்வொரு மனிதனுக்கும் தசாங்கிறது உடலாகவும், அந்த உடலுக்குள் இருக்கின்ற புத்தியாகவும், அந்த புத்திக்குள் நடக்கிறது அந்தாரமாகவும் பிரிக்கப்பட்டிருக்கும். அப்போ தசா புத்தி அந்தாரம் ஒரு ஒரு மனிதனுடைய அந்த ஒட்டுமொத்தமான அந்த உடல் இயக்கத்துக்கும் அவனோட புத்தியில் வரக்கூடிய எண்ணங்களுக்கும் அந்த எண்ணத்துக்கு வரக்கூடிய வெளிப்பாடாகவும் அந்தாரமும் இருக்கும். அப்ப தசா புத்தி அந்தாரங்கள் என்ன நடப்புல இருக்கும் பார்த்துக்கோ. அப்போ மிக முக்கியமான கிரகங்கள் சனி, ராகு, கேதுக்கள், குரு. இது மூணு மிக முக்கியமான கிரகம் சொல்லுவோம். இந்த சனி, ராகு, கேது, குரு இந்த கிரகங்கள் இந்த கட்டத்துல அமைஞ்சிருக்கு பாத்தீங்களா, இந்த அமர்ந்திருக்க கட்டங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுக்கு நடப்பு தசாநாதனுக்கு யோகியா அவயோகியா. யோகினா நண்பர், நல்லது செய்யக்கூடிய, அவயோகினா கெட்டவர், ஆப்போசிட்டா செயல்படக்கூடிய. இதை மட்டும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நல்ல தசை நடக்கும் நல்லதா நடக்கும், கெட்ட தசை நடக்கும் கெட்டதா நடக்குங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய லக்னத்துக்கு குரு நல்லவரா கெட்டவரா, உங்க லக்னத்துக்கு ராகு கேதுக்கள் நல்லவரா கெட்டதா, உங்க ராசிக்கு ராகு கேதுக்கள் நல்லதா கெட்டதா. சோ இது மாதிரி நிறைய கால்குலேஷன் இருக்கு. சோ உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை செக் பண்ணி பாருங்க. உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல என்ன மாதிரியான கிரக நிலைகள் இருக்குன்னு செக் பண்ணி பாருங்க. உள்ளதே உள்ளபடி சொல்ற ஜோசியத்தை பண்ணி பாருங்க. ஏன்னா நாங்களும் உள்ளதே உள்ளபடி சொல்லக்கூடிய ஜோசியர் தான், பரம்பரை வழி ஜோதிடர். உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம கிட்ட பார்த்து தெரிஞ்சுக்கணும். நீங்க வந்து விருப்பப்பட்டீங்கன்னா நம்பர் கொடுத்துருக்கோம் பாருங்க. இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணி எப்பன்னா அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மனிதருக்கும் வந்து பாத்தீங்கன்னா வாழ்வியல்ல முக்கியமா நம்ம சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட சுய ஜாதக அடிப்படையில உங்களுக்கு என்ன தசாபுத்திகள் நடக்குதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நடக்கின்ற தசாபுத்திகள் இந்த முதன்மையா சொன்ன பாத்தீங்கன்னா இந்த 4 கிரகங்கள் ராகு கேது குரு அதே மாதிரி சனி, இந்த 4 கிரகங்களுக்கு எப்படி இருக்கிறது, உங்க லக்னத்துக்கு எப்படி இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதுங்க. நடப்பு திசையே பிளஸ் இந்த 2026 புத்தாண்டு கூட நீங்க சூப்பரா செலிப்ரேட் பண்ணிட்டு வந்துடலாங்க. இதை நம்ம சொல்லியிருப்போம் பாத்தீங்களா, அந்த பரிகார ஸ்தலங்கள் அங்க போங்க. அங்க போயிட்டு நல்லா முழு மனதோட இறைவனை நல்லா நல்லா மனசு நல்லா வேண்டிக்கிட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு இறைவனை நீங்க வந்து பாருங்க. உங்களுக்கு இந்த பலன்கள் 100% மேட்ச் ஆவதற்கு வாய்ப்புகள் அதிகம். நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்போங்க. நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கலாம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, உங்க பர்சனல் லிங்க் ஷேர் பண்ணி விடுங்க. நான் உங்கள் அன்பு நண்பன் அன்பு செல்வன், உங்கள் வீட்டு பிள்ளை கார்த்திக். நன்றி, வணக்கம்.